பிப்ரவரி மாதம் 22ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே அமேன். என் தலைவரே, தலைமுறை தோறும் நீரே எங்கள் புகலிடமாய் உள்ளீர். மலைகள் தோன்றும் முன்பே நிலத்தையும் உலகையும் நீர் உருவாக்கும் முன்பே ஊழி ஊழி காலமாய் உள்ள இறைவன் நீரே. மனிதரை புழுதிக்கு திரும்பிடச் செய்கின்றீர். மானிடரே மீண்டும் புழுதியாகுங்கள் என்கிறீர். ஏனெனில் 1000 ஆண்டுகள் உம் பார்வையில் கடந்து போன நேற்றைய நாள் போலவும் இரவின் ஒரு சாமம் போலவும் உள்ளன. திருப்பாடல் 90 1 முதல் 4 முடிவுள்ள வசனங்கள். அப்பா, திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்டு அப்பா புகலிடமாய், எங்களுக்கு கேடகமாய், எங்களுக்கு இறைவனாய், எங்களுக்கு மீட்பராய், எங்களுக்கு எல்லாமா இருந்து ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல் எங்களை பாதுகாத்து வருகின்ற உம்முடைய தெய்வீக அன்பை நினைத்து ஆராதிக்கின்ற உம்மை துதிக்கிறோம். அப்பா, எங்களுடைய ஒன்றுமில்லாமையிலும் கூட, நாங்கள் பாவிகளாய் இருந்த போதிலும் கூட எங்களை நேசித்து எங்களுக்காக யாவையும் செய்து செய்து முடிக்கின்ற மகா பரிசுத்தமுள்ள தெய்வமாக, ஒரு நல்ல தகப்பனாக, எங்களை மார்போடு சேர்த்து அணைக்கின்ற தாயாக, எங்களை விட்டு கொடுக்காத எங்கள் மணவாளராக, எங்கள் ஆத்தும நேசராக ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை உமக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றீர். உம்முடைய தயவுக்கு நன்றி. அப்பா, அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் இந்த நாளுக்குரிய ஒவ்வொரு செயல்களையும் நாங்கள் ஆராய்ந்து அலசி பார்க்கும் பொழுது உம்முடைய கரம் இல்லை என்றால், உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கவில்லை என்றால் இந்த நாளை எங்களால் சந்தித்திருக்க முடியாது. இந்த நாளுக்குரிய போராட்டங்களோடு எங்களால் போராடி இருக்க முடியாது, வெற்றி பெற்றிருக்க முடியாது. சோர்ந்து போயிருப்போம், விழுந்து போயிருப்போம். தனிமையில் அப்பா எங்களுடைய பலவீனத்தில் நாங்கள் இயலாமையில் நாங்கள் விழுந்து போயிருப்போம். ஆண்டவரே, நீதான் எங்களை ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் எங்கள் அருகாமையில் உம்முடைய நீதியின் வலது கரத்தினால் எங்களை தாங்கி பிடிக்கின்றீர். தீங்கு எங்களை அணுகாதபடிக்கு, இந்த உலகமும் உலகத்திற்குரிய காரியங்களும் எங்களை நெருக்கி எங்கள் ஆன்மாவை கரைப்படுத்தாதபடிக்கு ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்குள்ள, பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்குள்ள எங்களை மூடி முத்திரையிட்டு நீர் பாதுகாத்து கொண்டு வருகின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமரசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து கொண்டு உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை உடைய பரிசுத்த நாமத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிற ஆராதனை பலிகள், துதி பலிகள், புகழ்ச்சி பலிகள் யாவற்றோடும் யாவரோடும் இணைந்து கொண்டு நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. அப்பா, நீர் எங்களை இப்படியாய் நினைவு கூறுவதற்கும் அன்பு செய்வதற்கும் நாங்கள் யார்? நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே. உம்மை புகலிடமாய் கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் நீர் எல்லாவுமாயிருக்கின்றீர், அரணாயிருக்கின்றீர், கேடகமாயிருக்கின்றீர், கோட்டையாயிருக்கின்றீர். எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி உம்முடைய தூதர்களை அனுப்பி உம்முடைய கரத்தில் எங்களை தாங்கிக் கொள்கின்றீர் ஆண்டவரே. சிங்கத்தின் மீதும் பாம்பின் மீதும் நடந்து செல்லக்கூடிய, இளஞ்சிங்கத்தின் மீதும் விரியன் பாம்பையும் மிதித்து செல்லக்கூடிய அதிகாரத்தை எங்களுக்கு கொடுத்து ஒவ்வொரு நாளும் உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால் எங்களை நிரப்பி இதோ உலகத்திற்கும் உலகத்திற்குரிய செயல்கள் இருந்தும் பாவ கட்டுகள் இருந்தும் சாப கட்டுகள் இருந்தும் எங்களுக்கு விடுதலை கொடுக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா.
அவர்கள் என் மீது அன்பு கூர்ந்தால் அவர்களை விடுவிப்பேன், அவர்களின் பெயரை அறிந்துள்ளதால் அவர்களை நான் பாதுகாப்பேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறபடியினால உம்மை அன்பு செய்கிற பிள்ளைகளாக எங்களை உமோடு நெருங்கி வாழ்கின்ற, நெருங்கி பயணிக்கின்ற விரும்புகிற உம்முடைய மகனாகிய மகளாகிய எங்களை நீர் பாதுகாப்பதற்காக நன்றி. எங்கள் மன்றாட்டுக்கு செவி கொடுப்பதற்காக நன்றி. நீதி ஆயுளால் எங்களுக்கு நிறைவை கொடுப்பதற்காக நன்றி. எங்கள் துன்பத்தில் எங்களோடு இருந்து எங்களை தப்புவிப்பதற்காக நன்றி. உம்முடைய இல்லத்தில் நடப்பட்டோர் உம்முடைய கோவில் முற்றங்களில் செழித்தோங்குவர் என்ற வார்த்தையின் பிரகாரம் ஒவ்வொரு நாளும் அப்பா உம்மை சார்ந்து வாழ்கின்ற பிள்ளைகளாக எங்களை நீர் ஒரு நாளும் ஒருபோதும் வெட்கத்திற்கு உள்ளாக்குவதில்லை. கனிதரும் மரமாக எங்களை ஓங்கி உமக்காக வளரச் செய்கின்றீர். செழுமையும் பசுமையுமாய் நீர் எங்களை வைத்திருக்கின்றீர். நீரே எங்கள் கற்பாறை, நீரே எங்கள் தெய்வம், நீரே எங்கள் மீட்பர் என்று சொல்லி ஒரு குடும்பமாய் நாங்கள் அறிக்கையிட்டு உம்முடைய பரிசுத்த நாமத்தை உயர்த்தி பாடுகிறோம் ஐயா. ஆண்டவருக்கு நன்றி உரைப்பது நன்று, உன்னதரே உமது பெயரை புகழ்ந்து பாடுவது நன்று. காலையில் உமது பேரன்பையும் இரவில் உமது வாக்கு பிறழாமையும் பத்து நரம்பு வீணையோடும் தம்புரு சுரமண்டல இசையோடும் எடுத்துரைப்பது நன்று என்று சொல்லி சங்கீதக்காரரோடு இணைந்து கொண்டு உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உன்னத உயரிய நாமத்தை ஆராதிக்கின்றோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தை எங்களுக்கு கொடுத்து, அன்றைக்குரிய புனிதரை எங்களுக்கு கொடுத்து, அந்த புனிதரை போல நாங்கள் வாழவும், உம்முடைய வார்த்தையை பற்றி கொண்டு ஒவ்வொரு நாளும் எங்களுடைய விசுவாச வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து ஓடி முடிக்கவும் நீர் எங்களுக்கு காட்டுகிற தயவுக்காக நன்றி அப்பா. இன்றைய நற்செய்தியிலும் கூட அப்பா நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். இதோ எங்களுடைய தாய் திருச்சபையோடு இணைந்து அப்பா பேதுருவினுடைய தலைமைப்பிட விழாவை நாங்கள் இன்று நினைவு கூர்ந்து கொண்டாடுகிறோம். இன்று நற்செய்தியில் அப்பா நீர் பேதுருவிடம், உன் பெயர் பேதுரு, இந்த பாறையின் மேல் என் திருச்சபை கட்டுவேன், பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா, விண்ணரசின் திறவுகோல்களை அதை உன்னிடம் தருவேன், மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும், மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்று சொல்லி மத்தேயு நற்செய்தி 16ஆம் அதிகாரத்தில் 18, 19 வசனத்தில் நீர் எங்களுக்கு சொல்லித் தருகின்றீர். இவ்வாறு சொல்வதன் வழியாக நீர் பேதுருவை திருச்சபையின் தலைவராக ஏற்படுத்துகின்றீர். இதன் அடிப்படையில் தான் பேதுருவின் தலைமைப்பிட விழாவை இன்று நாங்கள் கொண்டாடுகின்றோம். கிபி 354ஆம் ஆண்டிலிருந்து இவ்விழா கொண்டாடப்பட்டு வருவதை நாங்கள் திருச்சபையின் வரலாற்றில் பார்க்கின்றோம். அப்பா, இந்த நாளில் பேதுருடைய தலைமைத்துவத்தை சிறப்பாக நினைவு கூர்ந்து பார்க்கிறோம். ஆண்டவரே, குருத்துவத்தின் மேன்மைகளையும் கூட உணர்ந்து பெருமைப்படுத்த, ஒவ்வொரு குருத்துவத்தினுடைய மேன்மையும் நாங்கள் உணர்ந்து அதை பெருமைப்படுத்த இன்று நாள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். உம்முடைய உயிர்ப்பிக்கு பிறகு பேதுருதான் திருச்சபையின் தலைவராக இருந்து அதனை கட்டி காத்தார் என்று சொன்னால் மிகையாகாது. பெந்தகோஸ்தே நாளில் பேதுருதான் யூதர்களுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் முன்பாக எழுந்து நின்று இதோ உம்மை பற்றி உரையாற்றுகிறதை நாங்கள் திருத்துதர் பணிகள்ல வாசிக்கின்றோம். ஒரு சாதாரண படிக்காத பாமரராக இருந்த பேதுரு இப்படி துணிவோடு மக்களுக்கு முன்பாக பேசுகிறார் என்றால் அது உம்முடைய அருளினால் அன்றி, உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால் அன்றி வேறொன்றுமில்லை என்பதை நாங்கள் உணர்ந்து அறிக்கையிடுகிறோம் ஐயா. விவிலியத்தை நாங்கள் ஆழமாக படிக்கும் பொழுது பேதுரு அப்பா உம்மை போன்று செயல்பட்டார் என்ற உண்மையும் நாங்கள் உணர்ந்து கொள்கிறோம். ஆமாண்டவரே, நீர் கால் ஊனமுற்றரை குணப்படுத்தியது போன்று பேதுருவும் கால் ஊனமுற்றவரை குணப்படுத்துகின்றார். இயேசுவின் ஆடையின் விளிம்பை தொட்டவர்கள் நலமடைந்தது போன்று பேதுருவும் வீதியில் நடக்கின்ற பொழுது அவருடைய நிழல் பட்டவர்கள் குணமடைந்தார்கள் என்று சொல்லி திருத்துதர் பணிகள் 5ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை நாங்கள் வாசிக்கின்றோம் ஐயா. நீர் இறந்தவர்களை உயிர்ப்பித்தது போன்று அப்பா பேதுருவும் தப்பித்தா என்ற பெண்ணை உயிர்ப்பிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. இவ்வாறு பேதுரு அப்பா இதோ உமக்கு பதிலாளியாக உம்முடைய பிரதிநிதியாக செயல்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஐயா. உம்முடைய தலைமைப்பீட விழாவை, பேதுருவின் தலைமைப்பீட விழாவை கொண்டாடும் இந்த வேளையில அப்பா இன்றைய நாளில் நாங்கள் படிக்க கேட்ட வாசகங்கள் ஒவ்வொன்றும் எங்களுக்கு உயரிய உன்னத செய்தியை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்கிறோம் ஆண்டவரே. எங்களை முழுவதுமாய் நாங்கள் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல எழுந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக உடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. உம்மால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை ஆண்டவரே. அப்பா உம்முடைய மந்தையை பேணி பாதுகாக்க வேண்டும் என்று நீர் விரும்புகின்றீர். ஆமையா, உம்முடைய மந்தையை பேணி காப்பது எங்கள் ஒவ்வொருடைய தலையாய கடமையும் கூடவா இருக்கின்றது. இதோ உம்முடைய உயிர்த்த பின்பு, உம்முடைய உயிர்த்தெழுதலின் பின்பு தன்னுடைய சீடர்களுக்கு மூன்றாம் முறையாக காட்சியளிக்கும் பொழுது அப்பா பேதுருவை பார்த்து சொல்கிறீர், என் ஆடுகளை பேணி வளர் என்று. ஆம், பேதுரு ஆண்டவர் இயேசுவாகிய உம்மில் இதோ தனக்கு கொடுத்த அழைப்பின் பேரில் தொடக்க திருச்சபை சிறப்பாக பேணி வளர்த்ததை அவருடைய வாழ்க்கை வரலாற்றை நாங்கள் பார்க்கிறோம். திருச்சபை பல்வேறு துன்பங்களையும் இன்னல்களையும் சந்தித்த பொழுது அப்பா பேதுரு உடனிருந்து அதனை பேணி வளர்த்ததாக நாங்கள் பார்க்கிறோம். இன்றைய வாசகங்கள் தரும் இரண்டாவது பாடமாக மந்தைக்கும் மக்களுக்கும் முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். பேதுரு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தில் அப்பா நாங்கள் படிக்கின்றோம், உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டவர்களை அடக்கியாளாமல் மந்தைக்கு முன்மாதிரியாக இருங்கள் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கின்றோம் ஆண்டவரே. ஆகவே நாங்கள் ஒவ்வொருவரும், குறிப்பாக தலைமை பொறுப்பில் இருக்கும் ஒவ்வொருவரும் அப்பா பிறருக்கு முன்மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்து காட்ட வேண்டும். அப்பா எங்கள் தாய் திருநாட்டை ஆளுகின்ற நாட்டு தலைவர்களை உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஞானத்தோடும் தெய்வ பயத்தோடும் அறிவோடும் உம்முடைய மக்களை நீதியின் பாதையிலும் விசுவாசத்தின் பாதையிலும் வழிநடத்த தேவையான அப்பா பொது நலமுடைய இருதயத்தை அவர்களுக்கு தரும்படி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஐயா. உம்முடைய வார்த்தையின் வெளிச்சத்தில் விசுவாசிகளை நடத்தக்கூடிய ஞானம் நிறைந்த இருதயத்தை தரும்படி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். தாய் திருச்சபையை வழிநடத்துகின்ற திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், அருட்கன்னியர்கள், பொதுநிலை நற்செய்தி பணியில ஈடுபட்டிருக்கிற ஒவ்வொரு நல்ல உள்ளங்கள் அப்பா உம்முடைய இரக்கத்தை, உம்முடைய பரிசுத்த ஆவியானவரை நிறைவாக பெற்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் உகந்த பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே தன்னுடைய அழைப்பின் மேன்மையை உணர்ந்து உமக்காக வாழ, உமக்காக ஓட தேவையான உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினாலும் ஆற்றலினாலும் நீர் நிரப்பும்படி தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல ஒவ்வொரு நாளும் இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மகனுக்காக மகளுக்காக உம்முடைய சன்னிதானத்துல வந்து நிற்கிறோம் தகப்பனே. அப்பா அந்த இரவு வேளையில பல்வேறு பாரங்கள், சொல்ல முடியாத சிலுவை பாடுகள், சுமைகள் வெளியில் சொன்னால் யார் என்ன நினைப்பார்கள் என்று ஒவ்வொரு நாளும் ஆழ் மனதுக்குள்ள போட்டு குழப்பிக் கொண்டிருக்கிற எத்தனையோ சகோதர சகோதரிகள், குடும்ப தேவைகளை எப்படி நிறைவேற்றி கொடுப்பது, பிள்ளைகளுடைய படிப்பு செலவுகளை எப்படி பார்ப்பது, கடன்காரனுக்கு எப்படி பதில் சொல்வது என்று சொல்லி பல்வேறு கவலையான பலவீனங்கள், சோர்வுகள், அசதிகள், அப்பா வாழ்க்கை பிரச்சனைகள் ஒவ்வொரு நாளும் மக்களை கீழே விழத்தாட்டி கொண்டிருக்கிறது. டாடி, நீர் ஒருவரை எல்லாவற்றையும் அறிந்தவராயிருக்கின்றீர். ஒவ்வொருவருடைய இருதயத்தில் இருக்கிற அனுபவித்துக் கொண்டிருக்கிற வேதனைகளை அறிந்தவராயிருக்கிறீர். ஒவ்வொருவருடைய இதய சிந்தனைகளையும் சீர்தூக்கி பார்க்கிற தெய்வமாயிருக்கிறீர். ஒவ்வொருவருடைய தேவைகளையும் சந்தித்து கொடுக்கிற தெய்வமாயிருக்கிறீர். உம்மை நம்பி இருக்கிற யாவருக்கும் நீர் உதவி செய்ய வல்லவராயிருக்கின்றீரப்பா. அப்படியாக இந்த ஜெபத்தில் இணைந்து பல்வேறு விண்ணப்பங்களுக்காக ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. உம்முடைய தெய்வீக அன்பு, உம்முடைய தெய்வீக பிரசன்னம் இந்த இரவு வேளையில ஒவ்வொருவரையும் தொட்டு சுகப்படுத்த வேண்டுமாய், உம்முடைய மகிமையான பிரசன்னம் வெளிப்பட வேண்டுமாய் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. வாழ்க்கையின் பல்வேறு சூழ்நிலைகளில் அப்பா மனதிற்குள்ள போராட்டங்களோடு, தற்கொலை எண்ணங்களோடு, அப்பா கஷ்ட நஷ்டங்களோடு, குடும்ப பொருளாதார குறைபாடுகளோடு வந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளை ஒரு விசை இரக்கத்தோடு கண்ணோக்கி பார்ப்பீராக. உம்முடைய வார்த்தையின் வல்லமை தந்தவர்களை சுகப்படுத்துவீராக. நீர் ஒருவரே பரிசுத்தர் என்றும், நீர் ஒருவரே அப்பா இந்த உலகத்தை ஆண்ட சர்வ வல்லமையுள்ள தெய்வம் என்றும் நாங்கள் அறிக்கையிட்டு, நீர் எங்களுக்காக வைத்திருக்கிற அப்பா பரலோக பூலோக ஆசீர்வாதத்தை நாங்கள் பூரணமாய் சுதந்திரித்துக் கொள்ளுகிறோம் ஆண்டவரே. இன்னுமாய் கூடப்பா எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெயிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள், நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா விதமான போராட்டங்கள் யாவற்றையும் உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல அப்பா உம்முடைய பேர் இரக்கம் இறங்குவதாக, உம்முடைய கருணை இறங்குவதாக. எல்லா விதமான சாத்தான் விதைக்கிற விதைகள் இருந்தும் களைகள் இருந்தும் நீரே விடுதலை தந்து இந்த இரவு வேளையில ஒரு பூரண சுகத்தையும் பலனையும் ஆற்றலையும் விடுதலையும் நீர் கட்டளையிடுவீராக. அப்படியாக இந்த இரவு வேளையில அப்பா உங்க மடியில நிம்மதியாய் படுத்துறங்கி மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிங்கப்பா, எங்களை வழி நடத்துங்கப்பா. அப்பா குறிப்பாக ஆண்டவரே, இந்த மரண வேலையில இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும், மரணத்தின் தருவாயில் இருக்கிற ஒரு ஒரு பிள்ளைகளையும் நீர் கனிவாய் கண்ணோக்கி பார்க்கும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தெய்வீக கரம் இந்த இரவு வேளையில பிள்ளைகளோடு இருந்து நல்ல மரணத்தை தந்து அவர்களை ஆசீர்வதிப்பீராக. மரண படுக்கையில் இருக்கிறவர்கள் மரணிப்பது உம்முடைய சித்தமானால் உம்முடைய தூதர்களை அனுப்பி மரண வேளை உடன் இருப்பார்களாக. அப்ப அவர்கள் சுகமாவது உம்முடைய சித்தமானால் உம்முடைய காயப்பட்ட கரத்தை அனுப்பி நீர் சுகத்தையும் பலனையும் மாற்றையும் நீர் கட்டளையிடுவீராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழி நடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களையும் எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளையும் இருந்தவரும் இருக்கிறவரும் சர்வல்லவரும் ஆகிய உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.